நடிகர் கபில் சர்மா பாலிவுட் நடிகை வித்யா பாலனை ஆறு மணி நேரம் காத்திருக்க வைத்தது இந்தி திரையுலகினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. பாலிவுட் நடிகை வித்யா பாலன் அவர்கள் நடித்துள்ள Begum Jaan படத்தை விளம்பரம் செய்யும் வேலையில் பிஸியாக இருக்கிறார். Begum Jaan படக்குழு கபில் சர்மா நடத்தும் தி கபில் சர்மா ஷோவில் படத்தை விளம்பரம் செய்ய முடிவு செய்தனர். இதனை அடுத்து நடிகைகள் வித்யா பாலன், கௌஹர் கான், இலா அருண், பல்லவி சார்தா ஆகியோர் கபில் சர்மா நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தனர். vidhya balan உள்ளிட்டோர் ஸ்பாட்டுக்கு வந்தும் கபில் சர்மாவை காணவில்லை. வித்யா ஆறு மணி நேரம் பொறுமையாக காத்திருந்த பிறகு அங்கிருந்து கிளம்பினார். பிறகு vidhya balan காரில் ஏறி அமர்ந்தவுடன் கபில் சர்மா போன் செய்து செட்டுக்கு வாங்க என அழைத்துள்ளார். படத்தை விளம்பரம் செய்வதுதான் முக்கியம், கோபப்படுவது சரியில்லை என்று நினைத்த vidhya balan செட்டுக்கு திரும்பி சென்றார். கபில் சர்மா தன்னை ஆறு மணி நேரம் காத்திருக்க வைத்த போதிலும் கோபத்தை வெளிக்காட்டாமல் வித்யா அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிரித்து பேசினார். கபில் சர்மா குடிபோதையில் விமானத்தில் தனது சக நடிகரான சுனில் குரோவரை தாக்கினார். தற்போது வித்யாவை காக்க வைத்துள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது கபிலுக்கு வெற்றி மமதை தலைக்கேறி ஆடுவதாக பாலிவுட்காரர்கள் கூறுகிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.